போது என் பாதை காட்டினீர் என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர் என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னை சரீரே என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னை சரீரே நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர் உம்மை கடித்த போதும் உம் கிருபயம் அணித்தீர் நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர் உம்மை நோ போதும் உன் கிருபயம் அணித்தீர் என்னை விட்டுக் கொடுப்பதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னே சனிரே என்னை விட்டுக் கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னை சனிரே நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினே உம்மை நோகடித்த போதும் உன் கிருபயம் அடித்தே நான் பாவம் செய்த போது என்னை விட்டு கொடுக்கவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்ன சனிரே என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் நான் தலைகூடி இடத்திலே எந்தன் தலையை உயர்த்தினி நான் தலை குடிந்த போது என்னோடு கூட வந்தி நான் குடிந்த இடத்திலே என்றன் தலையை உயர்த்தினே என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னை சவிரே என்னை விட்டு கொடுக்காதவர் என்னை நடத்துகின்றவர் என்னை பாதுகாப்பவர் என்னே சந்திரே நன்றி வணக்கம்